சுக்கிரன் வந்து மேசராசியில இருந்துகிட்டு, மேசராசியில சுக்கிரன் இருந்தா ஏழாம் பார்வையாக தனது ராசியான துளாராசியவே பார்க்கும். அப்ப இதுவுமே வந்து பவரானது, அதிகாரமானது. சரியா புரிஞ்சுக்குங்க, இந்த ஜாதகருடைய அடையாளமே சுக்கிரன் தான். சுக்கிரனுக்கு நீங்க என்னென்னலாம் ஜோசியத்தில் படிச்சீங்களோ, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. சுக்கிரன் என்றால் ஆடம்பரம், சுக்கிரன் என்றால் விடுதி, சுக்கிரன் என்றால் மது சம்பந்தமான விஷயங்கள், கேளிக்கைகள், கூத்தாட்டங்கள் படிச்சிருப்பீங்க தானே. அது எல்லாத்தையும் கொண்டு வந்து என்ன செய்யலாம், இந்த ஜாதகருக்கு பொருத்தி விட்டுறலாம். அப்ப சுக்கிரன் அதிகாரமான உடனே அவரை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களும் சுக்கிரனை போலவே இருக்கும். அவருக்கு வர நோய்கள் சுக்கிரனை போலவே இருக்கும். அவருக்கு வர தொழில்கள் சுக்கிரனை போலவே இருக்கும். அவருடைய சிந்தனைகள் சுக்கிரனை போலவே இருக்கும். இவங்களுடைய மனைவியோட பேர் சுக்கிரனுடைய பேராவே இருக்கும். இவர் வந்து சுக்கிரனை போல இருக்கக்கூடிய நபர்களுடைய பழகுவார். சுக்கிரனுடைய உறுப்புகள்ல இவருக்கு ஒரு மார்க் வரும். சுக்கிரனுடைய பிரச்சனைகள் எல்லாம் வரும். சுக்கிரனுடைய நன்மைகள்லாம் வரும். சுக்கிரன் அதிகாரம் ஆயிட்டா ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் அவருக்கு இருபத்தொன்பது முப்பது வயசுல தான் திருமணம் நடக்குது. அதுக்கு முன்னால திருமணம் நடக்குது. ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தான். என்னன்னா, பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் rajanadi காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, இந்த சேனல் வழியாக தொடர்ச்சியாக jothidam குறித்த தகவல்களை நிறைய பேசிட்டு வரோம். கடந்த வீடியோக்களில் அதிகார கிரகம் அப்படிங்கக்கூடிய தகவலில் சில விஷயங்களை பார்த்தோம். இந்த அதிகார கிரகம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குறிப்பாக புரிஞ்சுக்க வேண்டியது, நிறைய பேர் நிறைய ஜோசியத்தில் என்ன சொல்றாங்கன்னா, சார் இந்த கிரகம் பலமா இருக்கு, அல்லது இந்த கிரகம் பலம் இழந்திருக்கு, இந்த கிரகம் கெட்டு போச்சு, இந்த கிரகம் சுபத்துவ வலுவாயிருச்சு, இந்த கிரகம் நீசமாயிருச்சு, இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்தை வெயிட்டு பார்க்குறாங்க. பலம் அப்படின்ற கூடிய அப்ப பலம் பார்க்கும்பொழுது பலமின்மையும் சேர்த்து பார்க்குறாங்க. இந்த rajanadi அந்த விஷயங்கள் கிடையாது. ஒரு கிரகம் அதிகாரமானால் அந்த கிரகம் சில பண்புகளை வெளிப்படுத்துகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு, ஒரு ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னா, ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நிறுவனத்துல இருந்து ஏதோ ஒரு காரணத்தினால வேலையை விட்டு நீங்கிட்டார். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கொஞ்சம் போராடி ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. அடுத்த ஒரு ஏழு வருஷத்துல அந்த அந்த மாநிலத்திலேயே முதன்மையான பிஸ்னஸ்ல முதல் தரமான அல்லது அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக அந்த ஆள் மாறிடுறாரு. இப்போ நீங்க ஒரு அப்படியே இங்கிருந்து ஒரு அஞ்சு இங்க இருந்து இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அவருக்கு வேலைக்கு இப்போ வேலை போயிருச்சு இல்லைங்களா? அன்னைக்கு நைட்டு அவருக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில துக்ககரமான சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்குன்னு தோணும் இல்லைங்களா? இதே பன்னெண்டு வருஷம் கழிச்சு பார்க்குறப்ப அந்த வேலை போகாமல் இருந்திருந்தா இந்த இடத்துக்கு அவரால் வந்திருக்க முடியாது. அப்ப நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, அன்னைக்கு நைட்டு வேலை போனது கெட்டதா நல்லதா அப்படின்னு பார்க்குறப்ப இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகுது இல்லைங்களா? அப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சம்பவம் நல்லது இல்லைன்னா கெட்டதுன்னு உடனே முடிவுக்கு வராங்க. அப்படி எதுவுமே கிடையாது. இப்போ rajanadi மெத்தட்ல என்னன்னா, இந்த கிரகம் இவருடைய ஜாதகத்தில் என்ன செய்கிறது, ஒரு அது ஒரு நிகழ்வு அவ்வளவுதான், அது ஒரு ஈவெண்ட் அவ்வளவுதானே தவிர அது ஒரு ஒரு அனுபவமாக கடந்து போயிருந்ததால தவிர அது நல்லது கெட்டதுங்கிறதான் ஃபியூச்சர்ல பேசிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்குறப்ப ஒரு கிரகம் அதிகாரம் ஆயிட்டா இந்த இந்த சம்பவங்களை செய்கிறது. இந்த சம்பவங்கள் எல்லாம் நல்லதா மாறுமா கெட்டதா மாறுமா, அல்லது இப்போ நல்லதா இப்போ கெட்டதான்றதெல்லாம் எந்த முடிவுக்கும் வர தேவையில்லை. இதெல்லாம் வந்து இந்த இந்த ஜாதகருக்கு நடக்கும். இது வந்து ஃபியூச்சரில் இவருடைய லைஃப்ல எங்கேயாச்சும் இழுத்துட்டு போகும் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் பார்க்குறப்ப ஒரு கிரகம் உச்சமானாலோ நீசமானாலோ, என்ன சார் உச்சத்துக்கும் நீசத்துக்கும் ஒரே பலனானா? ஆமா, ரெண்டு பேருக்கும் ஒரே பலன் தான். ஒரு கிரகம் உச்சமானாலும் ஒரே பலன் தான், நீசமானாலும் ஒரே பலன் தான். ஒரு கிரகம் ஆட்சி அடைந்தாலும் அதே பலன் தான். ஒரு கிரகம் தனது ராசியிலிருந்து உட்காந்துக்கிட்டு நான் தான் இருக்கக்கூடிய ராசியில உட்காந்துக்கிட்டு தனது ராசியவே ஏழாம் பார்வையை பார்த்தா, உதாரணத்துக்கு இப்போ சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன் வந்து மேச ராசியில இருந்துகிட்டு மேச ராசியில சுக்கிரன் இருந்தா ஏழாம் பார்வையாக தனது ராசியான துலா ராசியவே பார்க்கும். அப்ப இதுவுமே வந்து பவரானது, அதிகாரமானது. அப்ப ஆட்சி, உச்சம், நீசம், தனது ராசிக்கு ஏழு. அப்ப சுக்கிரனுக்கு என்னென்ன ராசிகளை நீங்க பார்க்கலாம் அப்படின்னா மேசம், ரிஷபம், துலாம், விருச்சிகம், இந்த நாலு ராசிகளும் ஆட்சி மற்றும் ஆட்சிக்கு ஏழாவது ராசி. உச்சம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், மீன ராசி. நீசம் என்பது கன்னியா ராசி. அப்ப இந்த ஆறு ராசிகள்ல ஒரு ஜாதகத்துல சுக்கிரனை பார்த்துட்டா அதிகாரம் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இதோட சேர்த்து வக்கரமானது, பரிவர்த்தனையானது, சுக்கிரன் வந்து ஒரு ராசியினுடைய சந்தியில் இருக்கிறதும் வந்து அதிகாரத்துக்குள்ள சேரும். இது வந்து பிரதான அதிகாரம் அந்த மூணும், மீதி எல்லாம் பொது அதிகாரம். அப்ப இந்த நிலைமையில இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் மிக வலுவாக, வலுவாகன்றது வந்து வலுவுனா நீங்க நல்லதுன்னு நினைக்க தேவையில்லை, கெட்டதுமே வலுவாக செய்யும். அப்ப நல்லது கெட்டது ரெண்டும் வலுவாக. அப்ப இந்த ஜாதகருடைய வாழ்க்கை முழுவதும் இந்த சுக்கிரனை போலவே மாறி விடுகிறது. சரியா புரிஞ்சுக்குங்க, இந்த ஜாதகருடைய அடையாளமே சுக்கிரன் தான். சுக்கிரனுக்கு நீங்க என்னென்னலாம் ஜோசியத்துல படிச்சீங்களோ, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, சுக்கிரன் என்றால் ஆடம்பரம், சுக்கிரன் என்றால் விடுதி, சுக்கிரன் என்றால் மது சம்பந்தமான விஷயங்கள், கேளிக்கைகள், கூத்தாட்டங்கள் படிச்சிருப்பீங்க தானே. அதெல்லாத்தையும் கொண்டு வந்து என்ன செய்யலாம், இந்த ஜாதகருக்கு பொருத்தி விட்டுறலாம். இவர் இதெல்லாம் கடந்து தான் வருவார் அப்படின்னு சொல்லிடலாம். இவருடைய தொழில் என்னவா இருக்கும்? சுக்கிரனுடைய தொழில் என்ன அப்படின்னா, சுக்கிரனுடைய தொழில் பார்த்த உடனே சொல்லுவாங்க ஆடம்பர பொருள்கள், ஆபரணங்கள், இனிப்புகள், அப்புறமா ஆபரண பொருள்கள். ஆபரண பொருளே ஃபேன்சி ஐட்டம், ஜுவல்லரி ரெண்டும் பிரிஞ்சு வரும். ஜுவல்லரி போகணும் அப்படின்னா ஜுவல்லரிலேயே வந்து தங்க நகை, வெள்ளி நகை, பிளாட்டினம் எல்லாம் ஹேண்டில் பண்றதுக்கு குரு தேவை. இங்க வந்து ஃபேன்சி ஐட்டம், அழகு பொருள்களாக, அப்ப டெக்ஸ்டைல். நிறைய பேர் வந்து மீடியாக்குள்ள இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து இந்த விடுதிகள் வச்சு நடத்துறாங்க, ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துறாங்க. நிறைய பேர் இந்த கார்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது, ஆடியோ மாட்டி தர்றது, இது மாதிரி ஆக்சசரிஸ் சொல்றோம் இல்லைங்களா, இது மாதிரி விஷயங்கள். அப்ப என்னன்னா உள்ள டீப்பா போய் பாத்தீங்கன்னா சுக்கிரன் என்பது வசீகரம், ஆடம்பரம், டம்பம், படோபகாரம் அப்படிங்கிறப்ப இதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையாக இவருடைய வாழ்க்கை மாறிவிடுகிறது. அப்ப சுக்கிரன் அதிகாரமான உடனே அவரை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களும் சுக்கிரனை போலவே இருக்கும். அவருக்கு வர நோய்கள் சுக்கிரனை போலவே இருக்கும், அவருக்கு வர தொழில்கள் சுக்கிரனை போலவே இருக்கும், அவருடைய சிந்தனைகள் சுக்கிரனை போலவே இருக்கும். இவங்களுடைய மனைவியோட பேர் சுக்கிரனுடைய பேராவே இருக்கும், இவங்களுடைய மனைவிக்கும் சுக்கிரன் அதிகாரமாக இருக்கும். இவர் வந்து சுக்கிரனை போல இருக்கக்கூடிய நபர்களுடைய பழகுவார். சுக்கிரனுடைய உறுப்புகள்ல இவருக்கு ஒரு மார்க் வரும், சுக்கிரனுடைய பிரச்சனைகள் எல்லாம் வரும், சுக்கிரனுடைய நன்மைகள்லாம் வரும். அப்ப இவருடைய டோட்டல் லைஃப்ல எங்க பார்த்தாலும் சுக்கிரன் அந்த ஒரு சீல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மார்க் பண்ற மாதிரி எல்லா இடத்துலையும் சுக்கிரன் வந்து மார்க் போட்டுக்கிட்டே இருக்கும். என்னென்ன பிரச்சனைகள் வரும் சார் சுக்கிரன் வந்தா அப்படின்னா, சுக்கிரன் அதிகாரமாக இருந்தால், நான் வந்து அதிகாரமாக இருந்தால் என்ன ரூல்ன்றது சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட். நீங்க வந்து ஆட்சி உச்சம் நீச்சன்றதெல்லாம் பிரிச்சுக்குங்க. இதுல எந்த இது இருந்தாலும் சுக்கிரன் அதிகாரமாயிட்டா ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் அவருக்கு இருபத்தொன்பது முப்பது வயசுல தான் திருமணம் நடக்குது. அதுக்கு முன்னால திருமணம் நடக்குது ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தான். என்னன்னா அவர் வந்து லவ் பண்ணி திருமணம் பண்ணலாம், அல்லது தெரிந்த பெண்ணை, உறவுக்கார பெண்ணை திருமணம் பண்ணலாம். இந்த ரெண்டை தவிர வேற எது பண்ணாலும் அந்த லைஃப் பிரேக்கப் ஆயிடுது. அப்ப முப்பது வயசுக்கு மேல செய்யக்கூடிய திருமணங்கள் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இவருடைய ஜாதகத்துல பணத்தை கொடுத்து இவர் என்ன செய்வாரு, பணத்தை வாங்குவாரு, வாங்கி வச்சிருப்பாரு வேற பர்பஸுக்காக. அந்த பர்பஸ் இல்லாம போயிடும். அவர் என்ன செய்வார்னா அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலாம்னு நினைக்கிறப்ப இவருடைய ரொம்ப முக்கியமான உறவினரோ முக்கியமான நண்பரோ என்ன செய்வார்னா, நான் ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கேயுமே கிடைக்கல, கிடைச்சா முடிச்சிருவேன், யாராச்சும் சொன்னா கொடு சொன்னா சொல்லுப்பா, எவ்வளோ வேணாலும் வட்டி முடிச்சுக்கலாம், வட்டி கொடுத்துக்கலாம், கேட்கறது கொடுத்துடலாம் அப்படின்றப்ப இவருக்கு இப்போ தான் லைட்டாக உள்ள பட்டாமச்செல்லாம் பறக்கும். நம்ம கையில் இருக்க காசை கொடுத்து வாங்கிடலாமே அப்படி கொண்டு போய் கொடுக்குறப்ப என்ன செய்வார், இவர் வாங்கி ஆட்டை போட்டுருவார், இல்லைன்னா கொடுக்க முடியாமல் போயிடும். அப்போ இந்த ஜாதகர் அந்த பணத்துக்கு அசல் வட்டி ரெண்டையும் சேர்த்து கட்டுறது இந்த வேலைக்குள்ள மாட்டிக்குவார். அப்போ சுக்கிரன் அதிகாரமாக இருந்தால் யாருக்கும் பணத்தை கொடுக்காதீங்க. அதுவும் உங்க பணத்தை கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை, அடுத்தவங்க பணத்தை வாங்கி வச்சிருக்கக்கூடிய பணத்தை கொடுத்தா கண்டிப்பா பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்குவீங்க. அடுத்து சுக்கிரன் என்பது பிறப்புறுப்பு, கன்னம், கண்ணு, பல்லு இதெல்லாம் தான். அப்ப யாருக்கெல்லாம் சுக்கிரன் அதிகாரமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண் பிரச்சனைகள் வரும். இந்த சுக்கிரன் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பானவங்களுக்கு பாத்தீங்கன்னா யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு குடும்பத்துல கண்ணு தெரியாம போயிடுறது, ஒரு கண்ணு தெரியாம போறது இருக்கும். அப்ப கண் பிரச்சனை, பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், பிறப்புறுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் வயதானவர்களுக்கு சுக்கிரன் அதிகாரமாக இருக்கு அப்படின்னா வயதானவர்களுக்கு சுகர் சம்பந்தமான கம்ப்ளைண்ட்ஸ் வரும். கன்னம், கண்ணு இதெல்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு புள்ளி, மச்சம், மார்க் ஏதாச்சும் வந்துடும். அதே போல சுக்கிரனுடைய தொழில்கள் நம்ம பார்த்தோம், வசீகரமான தொழில்கள். நான் சொல்றது நிறைய பேங்கிங்ல, சிஏல நிறைய பேர் ஐடில இருக்காங்க சார். நான் எப்படி சார் பேங்கிங் போனா ஐடிக்குள்ள போகும்போது கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களை பேங்கிங் டொமைன்ல கொண்டு போய் போட்டுருவாங்க. இப்போ நான் ரயில்வேல இருக்கிறேன் சார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்ல போட்டுருவாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் பணங்களை கையாளக்கூடிய இடங்கள்ல கொண்டு போய் இந்த சுக்கிரன் லாக் பண்ணி விட்டுருவோம். பேர்கள்னு சொல்றப்ப லட்சுமி, செல்வி, சித்ரா, லதா, சுந்தர், கண்ணன். கண்ணன்கிற பேர் வந்து கண் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். கண்ணன் இந்த மாதிரி பேர் வரும். நிறைய டீச்சிங் ப்ரொஃபஷன்லையும் இருப்பாங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணிகள்ல இந்த சுக்கிரன் அதிகாரமானவங்க இருப்பாங்க. சுக்கிரன் குறிக்கக்கூடிய இடங்கள்னு பார்க்கும் பொழுது இவங்க வீடு வந்து அம்மன் கோயில் தெருவில் இருக்கும், பக்கத்துல ஏதாச்சும் கல்யாண மண்டபம், தேட்டர் போறக்கூடிய லைனு, அவங்க அவங்க தெரு பேரே வந்து அம்மன் தெரு, லட்சுமிபுரம், லட்சுமி நகர், செல்வி அப்படின்ற பேரு இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஊரு ஊரா இருக்கும். பக்கத்துல ஏதாவது ஒரு பணம் சம்பந்தப்பட்ட இடங்கள் இருக்கும், வருவாய்த்துறை கட்டிடங்கள், கருவூல கட்டிடங்கள், இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னது எல்லாமே நீங்க ஒரு ஜோசியம் படிச்சிருந்தீங்கன்னா சுக்கிரனுக்கான காரகங்களாக இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அப்ப இதெல்லாம் கொண்டு வந்து எப்படி ஒட்ட வைக்கிறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் கொண்டு வந்து ஜாதகருக்கு ஒட்ட வச்சுக்கலாம். அப்ப சுக்கிரன் அதிகாரம் ஆயிருந்தா சார், இப்ப நீங்க ஒரு ஆணுக்கு சுக்கிரன் அதிகாரமா இருந்தா இருபத்தொன்பது வயசுன்னு சொன்னீங்க, நான் ஒரு பெண் ஜாதகத்தை திறக்கிறேன், சுக்கிரன் அதிகாரமா இருக்கு, அவங்களுக்கு என்ன சொல்றது அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு சுக்கிரன் அதிகாரமானா இவங்களுடைய கணவனுக்கும் சுக்கிரன் அதிகாரமாயிருங்கிறது ஒரு துணை விதி. அதன் அடிப்படையில் ஒரு பெண் ஜாதகத்துல சுக்கிரன் அதிகாரமாயிருந்தா இந்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய கணவருக்கு முப்பது வயது ஆயிருக்கும். அந்த கல்யாணம் பண்றப்ப இருபத்தொன்பது முப்பது வயசுக்கு மேலதான் இவங்களுக்கு கணவன் வருவார். அந்த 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 வயதுல இருக்கக்கூடிய நபரை தான் இவங்க திருமணம் பண்ணிக்குவாங்க நம்ம சொல்லலாம். அப்ப ஒன்றை ஒன்று லிங்க் பண்ணி பேசும்பொழுது சுக்கிரன் அதிகாரமாயிருந்தால் இந்தந்த பிரச்சனை எல்லாம் வருது. சுக்கிரன் அதிகாரமாயிருந்தால் நிறைய பணத்தை வாங்கி வச்சுட்டு அதை கொடுக்க முடியாமல் நிறைய பொய் சொல்ற பழக்கங்களை ஏற்படுத்திக்கிறாங்க. உங்களுக்கு சரியா புரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகங்கள் தான். அப்ப ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அதிகாரம் ஆயிட்டா சுக்கிரனுடைய காரகங்கள் மொத்தத்தையும் சொல்லிடலாம். சுக்கிரனுடைய பெயர்கள் உள்ளவர்களோட பழக்கம் வரும்னு சொல்லலாம். பொதுவாக சுக்கிரனுக்கு நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இந்த ஜாதகருடைய வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. இது போல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு கிரக காரகங்களும் அந்தந்த கிரகங்கள் அதிகாரமாகும் பொழுது நடக்கலாம். நாம் அடுத்த வீடியோவில் அடுத்து சனி அல்லது குருவை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.